ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் ஜுரம் இப்ப இருந்தே பத்திக்கிச்சு போல இருக்கு. அதனால திமுக ஒரு பக்கம், அதிமுக ஒரு பக்கம் பிரச்சாரங்களை வேகமாக முன்னெடுத்துட்டு போறாங்க. edappadi பழனிசாமி எல்லா இடங்களுக்கும் போய் திமுக ஆட்சியில வந்து அதுல ஊழல் நடந்திருக்கு, இதுல குற்றச்சாட்டு இருக்கு, அதுல குற்றச்சாட்டு இருக்குன்னு ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் நீ அங்கிட்டு போறியா, நான் திருசா அடிக்கிறேன் பாரு, நீ என்ன என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க, ஐம்பது ஆண்டு காலமாக கருணாநிதியினுடைய கட்டை விரலை பிடித்து அரசியல் பயின்று ஐம்பது ஆண்டு கால சாம்பவானாக நிற்கிற ஸ்டாலின் யாரு? சாதாரண ஆளா? மு க ஸ்டாலின், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அப்படின்னு வாயிலேயே வடை சுட்டுக்கிட்டு இருக்கிற திமுக ஒரு பக்கம் பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிருக்கு. எப்படிப்பட்ட பிரச்சாரம்னா, ஓரணியில் தமிழ்நாடு. இப்ப இவர் வந்து தமிழகத்தை மீட்போம்னு ஒரு பயணம், இவர் ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி இவர் ஒரு பயணத்தை ஆரம்பிச்சிருக்காரு. இந்த ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிறதுல மிக முக்கியமான வேலை என்னன்னா, திமுகவுக்கு ஆதரவாக இருப்பவர்கள், திமுகவினுடைய கட்சியில சேர விரும்புபவர்கள் எல்லாத்தையும் ஓர் அணியில திரட்டி, அது vck, மதிமுக, கம்யூனிஸ்ட், அல்ற சில்ற, ஒத்த சீட்டு, ரெண்டு சீட்டு, ஆறு சீட்டு, மூணு சீட்டு, இந்த எல்லா சீட்டையும் சேர்த்து சீட்டாக்களையும் சேர்த்து ஒட்டுமொத்தமாக ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு மக்களுக்கு நாங்க காட்ட போறோம். இதுதான் ஓரணியில் தமிழ்நாடு. சரி, பேரு வச்சீங்களே, அந்த திட்டத்துக்கு கொஞ்சமாவது சோறு வச்சீங்களா மிஸ்டர்? அனைத்துலகும் அசுரனின் வணக்கம். ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற திட்டம் எதுக்காக? நாளுக்கு நாள் அப்ப modi அவர்கள் ஆட்சிக்கு வந்தாருங்க ரெண்டாயிரத்தி பதினாலுல. அவர் வந்ததுல இருந்து புது புது இந்தியாவா பெத்து போட்டாப்ல. கிளீன் இந்தியா, டிஜிட்டல் இந்தியா, அந்த India, make in India, made in India அப்படின்னு டெய்லியும் புது புது இந்தியா, ஜிஎஸ்டி இந்தியா, அதுக்கப்புறமேட்டு ஸ்வச் பாரத், மிச்ச பாரத், அப்புறம் எச்ச பாரத், இப்படி நிறைய திட்டங்களை modi தினமும் பெத்து பெத்து போட்டாப்ல. அவர் வந்து பாருங்க, கல்யாணம் பண்ணிக்காதனால இந்தியாவா பெத்து பெத்து போட்டார். இப்ப நம்மாளு தமிழ்நாடா பெத்து பெத்து போடுறாப்ல. யாரு? ஐயா ஸ்டாலின். அவருக்கு கல்யாணம் ஆயிருச்சு, விக்கு தான் மாட்டிருக்கிறாப்ல. ஆனாலும் அவர் நிறைய பெத்து போடுறாப்ல. எப்படி? ஓரணியில் தமிழ்நாடு, உங்களுடன் ஸ்டாலின், உங்கள் தொகுதியில் ஸ்டாலின், உங்களுடன் முதல்வர், நான் புதல்வன், நான் முதல்வன், நீ லூசு, நாம் பைத்தியம், இவன் மெண்டலு, அவன் சுண்டலு, இப்படித்தான் இருக்குவங்க திட்டம். என்னங்கடா இவ்வளவு பேர் வைக்கீங்க, என்னதான்டா அந்த திட்டம் அப்படின்னா, உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் எதுக்கு? மனுக்களை வாங்கி தீர்வு காண்பதற்கு. அப்ப இன்னைக்கு ஒண்ணு போட்டிருக்கே உங்களுடன் ஸ்டாலின், அதுவும் அதேதான். அது நூறு நாள்ல தீர்த்து வைப்போம், இது நாற்பத்தஞ்சு நாள்ல தீர்ப்போம். டேய், மனு ஒண்ணு தானடா, என்னைக்கு வாங்கினாலும் அதுக்கு நீங்க உடனே தீர்வு தானடா கொடுக்கணும். இன்னைக்கு ஆன்லைன் சர்வீஸ் எவ்வளவோ வந்துருச்சுடா, நீங்களே வெப்சைட் வச்சிருக்கீங்கடா, டிஎன்இ போர்ட்டல்னு. அந்த போர்ட்டல்ல ரேஷன் கார்டுல பேர் மாத்துறது, ரேஷன் கார்டுல சேர்க்கறது, நீக்கிறது, என்ன இலவு லொட்டு லொசுக்கு எல்லாம் இருக்கு. அதுல போட்டு அதுல தீர்வு கொடுத்துருங்கடா அப்படின்னா அது இருக்குங்க. இருந்தாலும் நீங்க நேரடியா வந்து இப்படி மனு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு உடனடி நடவடிக்கை. எப்படி? அப்ப அரசு இயந்திரம் செயல்படலை, ஆனா தினம் தினம் புதுசு புதுசா பேர் வைக்கிறது. ஒரே திட்டம், மனு கொடுத்தா அதை வாங்கி விசாரிச்சு சரி பண்ணி கொடுக்கறது. இப்ப ரேஷன் கார்டுல பேரு தப்பா இருக்குதுங்க, பேரை மாத்தணுங்க. போட்டோ தப்பா இருக்குதுங்க, போட்டோவை மாத்தணுங்க, அதுக்கு ஒரு மனு.
அந்த மனுவை நீ உங்கள் தொகுதியில் ஸ்டாலின்ல கொடுத்தாலும் அதே தான், உங்களுடன் ஸ்டாலின்ல கொடுத்தாலும் அதே தான். அதை வாங்கி ரெண்டு நாள்ல அதை சரி பார்த்து சரி பண்ணி கொடுத்துடலாம். இல்லை ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட், ஏன் இதுக்கு குடிநீர் கனெக்ஷன் இல்லை, அதே தான். மின்சார கனெக்ஷன் இல்லை, அதே தான். ரெண்டும் ஒன்று தான். ஆனால் அதை நூறு நாள்ல செய்வாங்க, இது நாற்பத்தஞ்சு. இப்படி பேர் வச்சு தினுசு தினுசா ஏமாத்துறதுக்கு பேர் தான் திராவிட மாடல். அப்படித்தான் இப்ப ஏமாத்திக்கிட்டு இருக்கான். இப்ப கடைசியா ஏமாத்துறதுக்கு வந்த திட்டம் தான் ஓரணியில் தமிழ்நாடு. சரி, ஓரணியில் தமிழ்நாட்டுல எப்படி நீ ஆட்களை சேர்க்கிற, அப்படி என்னதான் சொல்லி நீ சேர்க்கிற அப்படின்னு பார்த்தா வீடு வீட்டுக்கு போயிருக்காங்க. இந்த தெருவில் வந்து முன்னாடிலாம் கவுண்டமணி கூட ஒரு படத்துல நல்லா நடிச்சிருப்பாப்புல, ஒவ்வொரு வீட்டுக்கா போவார். அதாவது வித்தியாசமா பிச்சை எடுப்பாங்கல்ல, கவுண்டமணி வித்தியாசமா பிச்சை எடுப்பாரு. மற்றவெல்லாம் அம்மா தாயம்மா, இவர் மட்டும் மம்மி டேடி அப்படின்னு வெள்ளைக்காரன் ஸ்டைல்ல பேசுவாப்ல. அப்படி பேசும்போது இவருக்கு நிறைய தட்டுல விழுகும். அப்படி நம்ம ஏதாவது வித்தியாசமா போய் பேசணும்னா நமக்கு எல்லாரும் திமுக சேர்ந்துருவாங்க. இது திருட்டு கட்சி, இது ஆத்து மணலை திருடுற கட்சி, மலையை உடச்சி விற்கிற கட்சி, சாராயம் குடிச்சு எல்லாத்தையும் சாவடிக்கிற கட்சி, கள்ளச்சாராயம் காய்ச்சி விற்கிற கட்சி, கள்ளச்சாராயத்தை ஒன்றிய செயலாளரே நல்லா பதுக்கி வச்சு விற்பான், காய்ச்சி விற்பான். அப்படிப்பட்ட கட்சி தான் இந்த கேடுகட்ட திராவிட முன்னேற்ற கழகம். இந்த கட்சியில போய் மனுஷன் சேருவானா அப்படின்னு மக்கள் மனநிலை இருக்க இவன் எப்படி ஆள் சேர்க்கறதுன்னு தெரியல. இப்ப ஓரணியில் தமிழ்நாடுன்னு நம்ம சொன்னோம்னா ஊருக்குள்ள நம்மளை விரட்டி விரட்டி அடிப்பாங்க. ஏன்னா ஏற்கனவே பல பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கு. நம்ம சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றல. இல்லத்தரசிகளுக்கு ஆயிரம் ரூபான்னு சொன்னோம், அப்புறம் தகுதி வாய்ந்த இல்லத்தரசிகள்னு சொல்லிட்டோம். எல்லாருக்கும் வந்து மின்சார கட்டணத்தை வந்து மாதம் மாதம் கணக்கெடுப்போம்னு சொன்னோம். ஆனா மாசம் மாசம் கணக்கெடுக்க முடியல, ரெண்டு மாசத்துக்கு ஒரு தான் எடுக்க முடியுது. அதுலயும் நாலு தடவை நம்ம மின்சார கட்டணத்தை உயர்த்திட்டோம். பால் விலையை உயர்த்த மாட்டோம்னு சொன்னோம். பால் விலை, பாலினுடைய மூலக்கூறுல தயாரிக்கிற எல்லா விற்பனை பொருட்களுக்கும் வந்து நம்ம விலையை அதிகரிச்சிட்டோம். இந்த சொத்து வரி, இந்த இது தண்ணி வரி, இதெல்லாம் ஏற்ற மாட்டோம்னு சொன்னா அதுக்கும் நம்ம வரியை ஏத்திட்டோம். இப்ப எல்லாம் சொல்லி இவங்களை நம்மளை கவர்ந்து இழுக்கிறது எப்படி? ஓரணியில் தமிழ்நாடு நாங்க இன்னும் வந்து ஆட்சியில நாலு வருஷம் முடிஞ்சாலும் இன்னும் ஒரு வருஷம் இருந்தாலும் நாங்க வந்து இன்னமும் வலுவா இருக்கிறோம், எங்களை நம்பி எட்டு கோடி மக்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறத எப்படி நம்ம ஏமாத்தலாம்னு பார்த்தா இந்த ஏமாத்துக்கார பயலுக வீடு வீடா போய் பிச்சை எடுக்கிறது மாதிரி நீங்க பஸ் விட்டுருக்காருல்ல, பஸ் ஸ்டாலின் பஸ். ஆஹ் அவங்க அப்பா கருணாநிதி சம்பாதிச்ச காசுல அவர் பாவம் வெம்பாடு பட்டு வெயில்ல உட்காந்து வெள்ளாமை பண்ணி அந்த வெள்ளாமையை எடுத்து கொண்டு போய் நேரா இருக்கிற கிடங்குல கொடுத்து கவர்மெண்ட் கொடுத்த காசுல வாங்கி விட்ட பஸ் ஸ்டாலின் பஸ். அதுல நீங்க இலவச பயணம் மேற்கொள்றீங்கல்ல? ஆமா மேற்கொள்றோம். வீட்டுல இருக்கவங்க அப்படித்தானே சொல்லுவாங்க. ஆமா நான் ஒரு தடவை போயிருக்கேன், இந்த இந்த டவுன் பஸ் தானே, இந்த ஓட்ட உடசல் இஎம்பு தலைக்கு பேரிச்சம்பளம் அப்படின்னு சொல்லி கரகாட்டக்காரன் படத்துல தள்ளிட்டு வர்ற மாதிரி ஒரு பஸ் ஒன்று வருமே, அந்த பஸ் தானே, அதுல தானே நான் போயிருக்கேன் அப்படிம்பாங்க. அதுல பயன்படுத்திருக்கீங்கல்ல, ஒரு ஓடிபி ஒன்று வரும். எப்படி நாலஞ்சு பேர் சேர்ந்துக்கிட்டு போய் வீட்டில் ஒரு ஓடிபி ஒன்று வரும். இந்த பஸ்ல நீங்க போனீங்கிறதுக்கு இது ஒரு அத்தாட்சி, அதனால நீங்க அந்த ஓடிபியை சொல்லுங்க அப்படின்னு ஓடிபியை வாங்கிக்கிறது. ஓடிபி வாங்கிட்டு அவன் போட்டுட்டு போயிடுவான். அதுக்கப்புறம் பார்த்தா தான் தெரியுது திமுகவில் இணைந்தமைக்கு நன்றி. அட வெக்கங்கட்டவங்களா, இதுக்கு எதுக்குடா கருப்பு சிவப்பு வெள்ளை வெட்டி வர கரை கரவெட்டியை கட்டிக்கிட்டு ஸ்டாலின் படத்தையும் உதயநிதி ஸ்டாலின் படத்தையும் பாக்கெட்ல வச்சுட்டு ஏன்டா இப்படி பிக்காளித்தனம் பண்றீங்க? இப்ப அசிங்கமாவே இல்லை. இதைத்தாண்டா பிஜேபிக்காரன் பண்ணான் தெரு தெருவா.
போறான் வர்றான் எல்லாத்தையும் கூப்பிட்டு எங்க மிஸ்டு கால் கொடுங்க, மிஸ்டு கால் கொடுத்து இணைஞ்சிட்டானா பிஜேபியில் இணைந்தமைக்கு நன்றின்னு வரும். அப்படி ஒரு திட்டத்தை பிஜேபி செஞ்சிச்சு. அதை நவீனமயப்படுத்தி, ஏன்னா திமுக வந்து எப்பவுமே திருடி அதை செய்யும்ல தெளிவா, அப்ப நவீனமயப்படுத்தி திருடி அதுல இருந்து ஓடிபி மூலியமா சேர்க்கிறான். அவன் மிஸ்டு காலு, இவன் ஓடிபி. அப்புறம் சில வீடுகள்ல உங்களுக்கு ஆயிரம் ரூபா வந்துச்சாமா, ஆ ஆயிரம் ரூபா வந்துருச்சுங்க, ஆயிரம் ரூபா வந்துச்சுல்ல, நீங்க அந்த பையனை அடையிறீங்கல்ல, உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும்னு சொல்லுங்க. இப்படி சில பேர்கிட்ட. இன்னும் சில பேர்லாம் இருக்கிறாங்க, காரு வச்சிருக்கவங்க, இந்த சொந்த வீடு வச்சிருக்கிறவங்க, அரசு வே வேலையில இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் அந்த ஆயிரம் ரூபாய் இல்லத்தரசிகளுக்கு போறது இல்லை இல்ல. அங்கெல்லாம் போய் எப்படி தெரியுமா கேட்கறது, உங்களுக்கு அந்த ஆயிரம் ரூபா வருதா இல்ல ஆயிரம் ரூபா வரல, உங்களுக்கு ஆயிரம் ரூபா வரணும்ல, உங்களுக்கு வேணும்ல, அப்ப நீங்க ஓடிபி சொல்லுங்க. இப்படி சொல்லி சில பேர்கிட்ட இன்னும் ஒரு ஒரு சில காட்சிகள்லாம் வெளிவந்துச்சு. இந்த ஓரணியில் தமிழ்நாடுன்னு சொல்லி இந்த ஸ்டிக்கர் ஓட்டுறதுக்கு ஒரு ஒன்றிய செயலாளர் நேரடியாக ஒரு அம்மா வீட்டுக்கு போய், ஆ பஸ்ஸில் போனில்ல, ஆமா போனேன், அப்ப இந்த ஸ்டிக்கரை இங்கே ஒட்டுக்கிறேன், ஓடிபி வரும்னு சொல்லி விட்டு போ, இப்படி பேசுறாங்க. அதாவது ஒரு பக்கம் இப்படி ஏமாத்து இது பண்றது, இன்னொரு பக்கம் மிரட்டி அவங்க வந்து உங்க ஓடிபியை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி வாங்கி ஓரணியில் தமிழ்நாடு. இந்த ஓரணியில் தமிழ்நாட்டுல இப்ப இல்லத்தரசிகளுக்கு ஆயிரம் ரூபாய் போகாதவங்களுக்கு எல்லாம் இப்ப ஏன் கொடுக்குற? தேர்தல் நேரத்துல ஐநூறு ஆயிரம்னு காசு கொடுத்தா அது லஞ்சம், அது வந்து ஊழல், அது வந்து முழுக்க முழுக்க தேர்தல் ஆணைய விதிகளுக்கு மீறியது, ஓட்டுக்கு காசு கொடுக்க கூடாது. அப்ப ஓட்டுக்கு காசை எப்படி கொடுக்கறது? இல்லத்தரசிகளுக்கு மாசம் மாசம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி தான் இந்த இல்லத்தரசிகளுக்கு ஆயிரம் ரூபாய் திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அதுல விடுபட்டவங்களையும் இப்ப நமக்கு ஓட்டு போட வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்ப திட்டமிட்டு இந்த மாதிரி ஓரணியில் தமிழ்நாடுன்னு ஒரு ப்ராஜெக்டை போட்டு தேர்தலுக்கு சரியா ஓராண்டுக்கு முன்னாடி விண்ணப்பங்களை பெறுறாங்களா? இந்த பணம் எப்பங்க வரும்? இன்னொரு ஆறு மாதம் கழிச்சு வரும். ஆறு மாதம் கழிச்சு எப்ப? தேர்தலுக்கு ஆறு மாசத்துக்கு முன்னாடி. எப்பேற்பட்ட பிளானு! ஆனா ஜெகஜால கில்லாடின்னு சொல்லுவாங்கல்ல, உண்மையிலுமே திமுக இருக்கிற ஒவ்வொருத்தனும் அந்த கட்சியில கிடைமட்ட தொண்டன்ல இருந்து தலைவன் வரைக்கும் ஒவ்வொருத்தரும் ஜெகஜால கில்லாடிகள். உண்மையிலுமே இப்படி ஏமாத்தி நீங்க யாரை குளிர்ச்சி அடைய வைக்க போறீங்க? யாருக்காக நீங்க அரசியல் பண்றீங்க? ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிறது யாருக்காக? எதிரிகளுக்கு நீங்கள் பறைசாற்றுவதற்கா? எதிரிகளுக்கு பறைசாற்றணும்னா பாஜக கொண்டு வந்த திட்டங்களை எதிர்க்கணும். பாஜக கொண்டு வந்த திட்டங்களை எதிர்ப்பதற்கு இந்த மாதிரி காடுகளை வந்து தனியார் மயப்படுத்துறாங்க, அதுக்கு எதிர்ப்பா நாம ஓரணியில திரளணும். வாங்க தமிழ்நாட்டு மக்கள் எல்லாரும் ஓரணியில திரளுவோம். நீட்டு பரீட்சைக்கு எதிராக ஓரணியில நம்ம திரண்டு அந்த நீட்டு பரீட்சையை விரட்டணும். அதனால ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற திட்டத்துல வந்து இணைங்க அப்படின்னு மக்களுக்கு சொல்லணும். காவிரி ஆற்றை நமக்கு தண்ணியை கொடுக்க மறுக்குது, ஒவ்வொரு தடவையும் நம்ம நீதிமன்றத்தை நாட வேண்டியதா இருக்கு, அதை மீட்டெடுப்பதற்கு நாம ஓரணியில் திரள வேண்டும், வாங்க திரளுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கணும். இதெல்லாம் விட்டுட்டு முல்லை பெரியாறு பிரச்சனை, கச்சத்தீவை மீட்கிறதுக்கான பிரச்சனை, மீனவர்கள் உரிமை சார்ந்த பிரச்சனை, இப்படி எல்லா பிரச்சனையும் சொல்லி ஒன்றிய அரசு எந்தெந்த இடத்துலலாம் நம்மளை நயவஞ்சகம் செஞ்சு ஏமாத்துதோ, நிதி கொடுக்காம ஏமாத்துதோ, தமிழ்நாடு மாநில அரசாங்கத்திற்கு வரவேண்டிய ஜிஎஸ்டி வருவாயை, நிலுவைத் தொகையை பெறுவதற்கு அவர்களுக்கு அழுத்தம் கொடுப்பதற்கு நாமெல்லாம் ஓரணியில நின்று கேட்கணும், வாங்க எல்லாரும் ஓரணியில தமிழ்நாட்டை நம்ம நிற்போம் அப்படின்னு நீ கூப்பிட்டு பரவாயில்ல. நீ செய்யறது மொள்ள மாதிரித்தனம், முடிச்ச வைக்கத்தனம், ஃபோர் டுவெண்ட்டி, அது ஏமாத்து வேலை, ஃபோர்ஜரி வேலை.
அது ஊழலுக்கு வழிவகுக்கிற வேலை. ஊழலில் தமிழ்நாடுன்னு வேணா பேர் வைங்க உங்க திட்டத்திற்கு, ஊழலில் ஸ்டாலின், ஊழலில் ஊறிய உதயநிதி, இப்படி வேணா பேர் வைங்க. நல்ல அட்ராசிட்டியா இருக்கும், நல்ல கூட்டங்கள் தானா வந்து சேரும். ஏன்னா திமுக உடன்பிறப்புகள் நான் நம்மளை தான் கூப்பிடுறாரு. அண்ணா அந்த காலத்துல கூப்பிட்டாராம், இளைஞர்கள் எல்லாரும் வாங்க அப்படின்னு கூப்பிட்டாராம். ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொருத்தவங்க கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க தலைவர்கள். வந்து இப்ப முத்துராமலிங்க தேவர் வந்து இளைஞர்களை கூப்பிட்டாரு, படைக்கு கூப்பிட்டாரு, சுபாஷ் சந்திர போஸ் படைக்கு, நம்மளை தான் கூப்பிட்றாங்க, எல்லாரும் போனாங்க. அந்த மாதிரி கருணாநிதி கூப்பிட்டாராம், எல்லா இளைஞர்களும் வாங்க அப்படின்னு. இருக்கிற திருட்டு பைய பூரா போனானா. அந்த மாதிரி இப்ப நீங்க கூப்பிடுங்க, ஒட்டுமொத்த ஊழல் பெருச்சாளிகளும் ஒட்டுமொத்த திருட்டு கூட்டமும் திமுகவில் வந்து தாராளமா சேரும். ஏற்கனவே அந்த கூடாரம் அப்படித்தான் இருக்கு. அப்ப ஓரணியில் தமிழ்நாடுங்கிற திட்டத்தின் போட்டு இப்படி ஏமாத்தி இப்படி நீங்க மறுபடியும் ஆட்சிக்கு வந்து என்ன செய்ய போறீங்க? சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றுவீங்களா? கடந்த தேர்தல் அறிக்கையில சொன்னதை நீங்கள் எழுதி கொடுத்ததை ஐநூத்தி பத்து புள்ளிகள் போட்டு எழுதுனீங்கல்ல, ஏழு பேர் கொண்ட குழு அமைச்சு அந்த செயல் திட்டத்தை நீங்கள் நடைமுறைப்படுத்தி இருந்தா ஓரணியில் தமிழ்நாடு மக்கள் எல்லாரும் உங்களுக்கே ஓட்ட போட்டிருப்பானே. செவிலியர்களுக்கு நீங்கள் பணி நிரந்தரம் பண்றேன்னு சொன்னீங்க, போட்டீங்களா? ஆசிரியர்கள் இன்னைக்கும் போராடிக்கிட்டு இருக்காங்க. ஆசிரியர்கள் நாளையில இருந்து நாங்க வீரியமா போராட போறோம் அப்படின்னு சொல்லி அந்த ஆசிரியர் கூட்டமைப்பு, பிஎட் படிச்ச ஆசிரியர்கள் ஒரு பக்கம் போராடிட்டு இருக்காங்க. கணினி ஆசிரியர்கள் பயிற்றுனர்கள் அவங்க ஒரு பக்கம் போராடிட்டு இருக்காங்க. மருத்துவர்கள் ஒரு பக்கம் போராடிட்டு இருக்காங்க. இன்னும் எத்தனை பேர் இப்ப எல்லாரும் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஒருத்தனுக்கு வேலை தரல. இளைஞர்களுக்கு நாங்க வேலையை கொடுப்போம். modi என்னங்க சொல்றாரு? modi அவர் என்னங்க ஆண்டு ஒன்றுக்கு ரெண்டு கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுப்பேன்னு சொல்றது. வந்திருக்கிறது யாரு? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். அவர் வந்து பெரிய தொழில் முதலீட்டாளர். அவர் வந்து எல்லா தொழிலையும் இழுத்து கொண்டு வந்து மாரியாத்தா கோவில நேர்ந்து விட்டது மாதிரி வெளிநாட்டுக்காரங்கெல்லாம் கூப்பிட்டு வந்து வேலை வாய்ப்பை ஏற்படுத்திடுவாரு. இருக்கிற இளைஞர் எல்லாத்துக்கும் நாங்க வேலை கொடுப்போம். இங்க இந்த தமிழ்நாட்டில் மட்டும் இல்ல, மற்ற மாநில இளைஞர்கள் குஜராத்ல இருந்து வா, இல்ல நீ நேபாளில இருந்து வா, நீ எங்க இருந்து வேணாலும் வா, எல்லாருக்கும் நாங்க வேலை வச்சிருக்கோம். உத்தரப்பிரதேசத்துல இருந்து கூட நீங்க வந்து வேலை பார்க்கலாம், பீகார்ல இருக்கவங்க கூட வந்து வேலை பார்க்கலாம். அப்படி எல்லா தொழில் நிறுவனத்திலையும் நாங்க வேலை பார்க்குற அளவுக்கு நாங்கள் திட்டங்களை வச்சிருக்கிறோம் அப்படின்னு வாய்கிலிய வடைய சுட்டு ஐநூத்தி பத்து தேர்தல் அறிக்கையில மக்களை ஏமாத்தி பிரார்த்தனை பண்ணி எதுக்கு இந்த பொழப்புன்னு கேட்கிறேன் திமுகவுக்கு. அதுல ஊர் முழுக்க போஸ்ட், ஓரணியில் தமிழ்நாட்டில் சேர அழைக்கிறார் வாரீர், தலைவர் அழைக்கிறார், சின்ன தலைவர் அழைக்கிறார், இளம் தலைவர் அழைக்கிறார். அழைச்சிட்டு போய் நேராக கோபாலபுரத்தில் போய் உட்காந்துருப்ப, இல்லை சிஎன்டி காலனியில் போய் உட்காந்துருப்ப. அதையும் மிஞ்சி போனால் மெரினா பீச்சில் ஒரு சுடுகாடு இருக்குது, புதகுழி. அந்த புதகுழி வாசலில் போய் உட்காந்து தயிர் வடையை வச்சு அங்கே போய் முரசொலி பத்திரிகையை வச்சு நல்லா சிங்சாங் கட்டை அடிக்கிறது, ஏவா வெளியே ஏற்கனவே அடிச்சாப்புல அப்படி கட்டை அடிச்சு பாட்டு பாடுவீங்க, பஜனை மடமாக மாற்றுவீங்க. அதுதானே? இதைத்தான் உங்களுக்கு பெரியார் சொல்லி கொடுத்தாரா? இதைத்தான் வந்து உங்களுடைய அண்ணா அவர்கள் சொல்லி கொடுத்தாரா? இதுதான் கலைஞர் கருணாநிதி சொல்லி கொடுத்த அரசியலா? அரசியல் எப்படி பண்ணணும்னே தெரில, என்ன பண்ணணும்னே தெரில. சும்மா எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு அப்படியே கூட்டத்தோட கூட்டமாக கோவிந்தான்னு போட்டுக்கிட்டு எந்த மக்கள் நல திட்டத்தையும் மக்கள் நல பணியையும் செய்யாமல் இப்படி முழுக்க முழுக்க துரோகத்தை செஞ்சிருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். வர்ற தேர்தலில் எப்படியும் மண்ணை கவ்விடுவோன்னு தெரிஞ்ச அவர்கள் இந்த மாதிரி நாடகம் போட்டு ஏமாத்தி ஒரு கோடி பேர் சேர்ந்துட்டாங்க. சிவகங்கை மாவட்டத்தில் மட்டும் எண்பத்தோராயிரம் பேர், அங்கே மதுரையில் மட்டும் எழுபத்தெட்டாயிரம் பேர், ஒரு நாளில் ரெண்டு நாளில் இப்படி இப்போ வாங்குறது ஓடிபி வாங்கி பார்க்கறதுன்னா நாடு முழுக்க இருக்கிற எல்லாரையும் போட்டுடலாமே. ஒன்றும் இல்லை, சைக்கிளுக்கு காத்தடிச்சிங்களா ஓடிபி சொல்லுங்கள், இல்லை வண்டிக்கு நீங்கள் பெட்ரோல் போட்டியெல்லாம் ஓடிபி சொல்லுங்கள், அப்படி வாங்கலாமே. யார் வேணாலும் அப்படி ஓடிபியை வாங்கி நீங்கள் செய்யலாமே. இதில் எல்லா இடத்துல இருந்தும் வரும் ஓடிபியை யாருக்கும் ஷேர் பண்ணாதீங்க, இந்த மாதிரி திருட்டு கூட்டம் வரும் ஷேர் பண்ணாதீங்க. நீங்கள் வேணால் பாருங்கள், இந்த ஓடிபி திட்டத்தை பயன்படுத்தி திமுக காரன் எவனாவது வலுவாக சுருட்டிட்டு போக போகிறான் பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்க காசை. அதனால ஓரணியில் தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு எவனா வந்தான்னா விளக்கமாத்து தொடப்பமாக எடுத்து நல்லா பட்டு கொஞ்சத்தை தடவி, சாணி ஈனி இருந்துச்சுன்னா நல்லா தடவி அப்படி தூர் தட்டி விட்டு பட்டாருன்னு மூஞ்சில வச்சு அனுப்பிச்சு விடுங்க. என்ன நல்லது செஞ்சுட்டேன் இந்த மண்ணுக்கு, இந்த நான்காண்டு காலத்தில் என்ன மாற்றத்தை கொண்டு வந்துட்டீங்க? இன்னும் அதே நிலைமை தான் இருக்கும், அதே நிலைப்பாட்டில் தான் இன்னமும் இருக்கிறோம். ஆனால் வெற்று விளம்பரங்கள், வெற்று அறிக்கைகள், நூறாண்டு போற்றும் நான்காண்டு ஆட்சி அப்படின்னு எதையாவது ஒன்று உருட்டிட்டு திரிவாங்க. இந்த திமுக காரங்களை தயவு செய்து யாரும் நம்ப வேண்டாம்.
தலைகள் சிதறவா அசுரவா அசுரவா அசுர பகைகள் கதறவா.